பண்ணனா இல்லையா பாரு.
நீ பண்ண நான் மீடியால எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன் பாக்குறியா?
சொல்லு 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 சொல்லு.
ஆ, சவுக்கு சங்கர் விஷயத்த முதல்ல சொல்லுவேன் பாக்குறியா?
இதை இப்ப பண்றேன். எல்லாத்தையும் சொல்லு. இதை இப்ப பேசுறேன்.
பேசு நீ.
சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு.
தன்ராஜ் என்பவர் அமைச்சர் சேகர் பாபுவிடம் பேசுவதாக இப்போது இந்த வீடியோ ஒன்று, இந்த ஆடியோ ஒன்று இப்போ வெளிவந்திருக்கு. இந்த ஆடியோவில் தன்ராஜ் என்பவர் நான் தன்ராஜ் பேசுகிறேன்னு சொல்லி சேகர் பாபுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதா இந்த ஆடியோவை சவுக்கு சங்கர் அவர்கள் அவர்கள் தனது ட்விட்டர் பக்கத்தை வெளியிட்டு சில கருத்துக்களையும் வெளியிட்டுள்ளார். அதாவது சவுக்கு சங்கர் தனது ட்விட்டர் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டிங்கன்னா, மகேஷ் என்பவர்கிட்ட சேகர் பாபு சவுக்கு சங்கர் வீட்டில் மலத்தை கொட்ட சொல்லி சொல்லதா சொல்லியிருக்காரு. அதற்கு மகேஷ்குமார் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய உதவியாளரான இந்த க அல்லக்கையை கூப்பிட்டு இந்த தன்ராஜ்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காரு. இதுக்கு தான் தன்ராஜ் பணம் மகேஷ்கிட்ட கேட்க போயிருக்காரு. மகேஷ் நீயே பேசிக்கொள் என்று சொல்லிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதனால தான் மகேஷ் வீட்டிலிருந்து தன்ராஜ் நேரடியாக அமைச்சர் சேகர் பாபு ஃபோன் பண்ண ஃபோன் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதுதான் தனது சவுக்கு சங்கர் தனது ட்விட்டர் பக்கத்தில் சொல்லியிருக்காரு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மகேஷ் என்பவருடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம். அவர் சேகர் பாபுவுடைய வலது கை. அவர்கிட்ட தான் இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டதுக்கு அவர் வந்து அவருடைய வலது கையான இந்த தன்ராஜிட்ட சொல்லியிருக்காரு. தன்ராஜ் போய் இந்த வேலையை செஞ்சுட்டு வந்திருக்காரு. இதில் ஏதோ ஒரு விவகாரம் நடந்திருக்கு, அது முற்றிலுமாக மறைக்கப்படுகிறது. அந்த விவகாரம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்காக கூட இருக்கலாம் என்று இப்போது சொல்லப்படுகிறது. இது மேலும் பல ஆடியோக்கள் இன்னும் வந்து ஃபோனில் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அந்த ஆடியோ வெளிவந்தால் இன்னும் அதிர்ச்சிகரமான செய்திகள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த ஆடியோவை நல்லா கவனித்து பாருங்கள். சேகர் பாபு கிட்ட தன்ராஜ் பேசி கொண்டு இருக்கும்போது இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் உன் வீட்டுக்கு இந்த ஆள் வந்துருவாங்கன்னு சொல்லியிருப்பார். அதே போல் அஞ்சு நிமிஷத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட போலீஸார் தன்ராஜ் வீட்டை சூழ்ந்திருக்காங்க. தன்ராஜை அப்படியே தூக்கிட்டு போயிருக்காங்க. அந்த கேப்பில் தான் சேகர் பாபு கூட பேசின இந்த ஆடியோ ஒன்று வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருக்காரு யாருக்கோ. அது இப்போ ட்விட்டரில் போய் சவுக்கு சங்கர் மூலியமாக சுற்றிக்கிட்டு இருக்குது இந்த ஆடியோ. இருபதுக்கும் மேற்பட்ட அந்த போலீஸார் தன்ராஜை தூக்கிட்டு போயிட்டாங்க. மேற்கொண்டு ஆடியோ எதுவும் வெளிவராமல் பார்த்துக்கிறது ஃபோனை ஃபுல்லாக துளாவி இருக்காங்க. போலீஸார் அவரை சுற்று வளைப்பதற்கு முன்னரே பல ஆடியோக்களை வாட்ஸ்அப்பில் அவர் சென்ட் பண்ணிட்டார். அந்த ஆடியோக்களை ஒவ்வொன்றாகவும் இனி வெளிவரும் என்று எதிர்பார்க்கலாம். தமிழக மீடியாவில் இனி இந்த ஆடியோக்கள் ஒவ்வொன்றாக வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ,
ஹலோ
சொல்லுங்க.
அண்ணா, தன்ராஜ் பேசுறேன், நான் கொளத்தூர்ல இருந்து.
யாரு?
தன்ராஜ் பேசுறேன், நான் கொளத்தூர்ல இருந்து.
ஆ, என்னங்க?
ஆ, நானும் உங்க கட்சி திமுகல
இருக்கட்டும், நேர்ல வா.
நேரில் வரவா?
நான் வேற என்ன?
மகேஷ் அண்ணன் கூட வரேண்ணா.
இருக்கட்டும், யார் கூட வேணா இரு, என்ன?
ஆ,
நீ போன்ல பேசினா பேசிருந்தம்மா.
ஏன் பேசக்கூடாதாண்ணா?
ஏன் நேர்ல வா.
ஏன் போன்ல பேசினா பேசக்கூடாதாண்ணா?
அடுத்து உங்க நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
பண்ணுண்ணா பண்ணுண்ணா.
கண்டிப்பா இப்ப பண்ணுவேன். கொஞ்ச நேரத்துல பண்றேனா இல்லையா பாரு.
நீ நீ பண்ணுண்ணா. நான் நீ பண்ண நான் மீடியால எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன் பாக்குறியா?
பண்றேனா இல்லையா பாரு. சொல்லு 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 சொல்லு.
ஆ, சவுக்கு சங்கர் விஷயத்த முதற்கொண்டு சொல்லுவேன் பாக்குறியா?
இதோ இப்ப பண்றேன். எல்லாத்தையும் சொல்லு. இதோ இப்ப பேசுறேன்.
பேசு நீ.
சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு. இதோ இப்ப பேச வைக்கிறேன்.
நீ எல்லாத்தையும் சொல்லு. சவுக்கு சங்கர் விஷயத்த நான் தான் பண்ணேன், அதை நான் சொல்றேன் பாக்குறியா?
சொல்லு சொல்லு. இப்ப பேசுறேன், இப்ப பேசுறேன், இப்ப பேச வைக்கிறேன் உன்னை.
நீ பேசு பேசு. என் பேர் தான் தன்ராஜ்.
பேசுறேன். ஏய் வெயிடா வெயிடா மரியாதையா.
ஹலோ, வாடா போடான்னு பேசுனா அதுக்கப்புறமா நானும் வாடா போடான்னு பேசுவேன்.
இவள்தான் மரியாதை உனக்கு, இவள்தான் மரியாதை உனக்கு. வெயிடா, இவள்தான் மரியாதை உனக்கு.
ஹலோ,
ஏய் இவள்தான் மரியாதை உனக்கு. வெய் வெய் போன.
அப்புறமா நான் மரியாதை கொடுக்கறத காப்பாத்திக்கலாம். நீ பாக்குறியா?
ஏய் வெய் போன.
நீ பாக்குறியா?
வெய்.
உன் மரியாதை நீ பாக்குறியா அப்புறமா?
என்ன பாக்குற? வெயிடா வெய் போன.
ஹலோ, உன் மரியாதை நீ பாக்குறியா?
வச்சா உனக்கு நல்லது, இல்லைன்னா கஷ்டம் உனக்கு.
வைக்க முடியாது, வைக்க முடியாது. என்ன பண்ணுவ?
அப்படியா அப்படியா?
ஆ,
சரி, இப்ப ரெண்டு நிமிஷம் உனக்கு என்ன வருதுன்னு பாரு. திருப்பி போன எங்க இருந்து வருதுன்னு பாரு போன் உனக்கு.
பாருண்ணா, நீ பாருண்ணா. நீ எங்கன்னா வரட்டோண்ணா.
அடுத்தது அடுத்தது எங்க இருந்து வருது பாரு.
ஹலோ, மீடியால குத்துருவேன், மொத்த ஜீவனை குத்துருவேன்.
ஏய் வெயிடா, மயிறு மயிரை போடுங்க. வெயிடா போன, வெயிடா வெயிடா போன, வெயிடா போன, வெயிடா போன, ஏய் வெயிடா போன, வெயிடா.
யோ, வத்தா மயில் இருனா அவள்தான் உனக்கு. யோ, வத்தா உனக்கு அண்ணன் மரியாதை குத்தா மயில் இருன்னு பேசுகிறேன். டேய் டேய் டேய், நீ எத்தனை போன் தான்.
உனக்கு எத்தனை போன் வருது பாரு இப்போ.